ஜெர்மனியிலிருந்து ஒளிபரப்பாகின்ற தொலைக்காட்சி STS தொலைக்காட்சி. நல்ல ஆளுமைகளை ஊடகவியலாளர்களாக கொண்டு பலதரப்பட்ட நிகழ்ச்சிகளை கடந்த பல வருடங்களாக ஜெர்மனியில் இயங்கி வருகின்ற தொலைக்காட்சி STS தொலைக்காட்சி. நான் எனது படைப்புகளுடன் ஜெர்மனி செல்லும் போதெல்லாம் STS தொலைக்காட்சி நிறுவனத்தில் இருந்து பலரும் வருவார்கள். என்னை நிலையத்துக்கு கூப்பிட்டும் நேர்காணல் செய்திருக்கின்றார்கள். எமது தமிழ் மொழிக்கும் தமிழ் கலை கலாசாரத்துக்கும் பெரும் பங்களிப்பு செய்து வருகின்ற STS தொலைக்காட்சி 8 ஆண்டுகளை நிறைவு செய்து தனது 9வது ஆண்டில் காலடி வைத்திருக்கின்றது என்ற செய்தி மகிழ்ச்சிக்குரியதே. STS தொலைக்காட்சிக்கு எனது வாழ்த்துக்களை சொல்லி மகிழ்வதோடு தொடர்ந்தும் பல ஆண்டுகள் தனது பணியை தமிழுக்காகவும் தமிழ் கலை கலாசாரத்திற்காகவும் அது செய்யும் என்ற எதிர்பார்ப்புடன் STS தொலைக்காட்சிக்கும் அங்கு பணிபுரியும் நிர்வாகத்தினருக்கும் எனது வாழ்த்தையும் பாராட்டுகளையும் சொல்லி மகிழ்கின்றேன். லண்டனிலிருந்து கோவிலுர் செல்வராஜன். வணக்கம்.